ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா காலையிலேயே குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. அவங்களுக்கு லஞ்ச்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நான் வந்து நேற்றுக்கு மளிகை சாமான் புக் பண்ணிட்டு வந்திருந்தேன். அதுவும் வந்துருச்சு. சரி, எல்லாமே அதை செக் பண்ணிவிட்டு எது எது வேணும், எது எது வந்துட்டு ஃபில் பண்ணணுமோ அதையெல்லாம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்றதுனால எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்ருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் மளிகை சாமான் வாங்குகிற பழக்கம் கிடையாது. 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வாங்குவேன். அந்த 2 மாதத்துக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து நான் பல்காக வாங்கி வச்சுருவேன். அப்பப்போ நான் வந்து கடைக்கு அப்பப்போ போயிட்டு மளிகை சாமான் வாங்கணும், மந்த்லி ஒன்ஸ் வாங்கணும் அப்படின்ட்டு இல்லாமல் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி என்னென்ன இப்போ மந்த்லி 100 கிராம்ஸ் எனக்கு ஆகுதுன்னா அது வந்து 2 மந்த்துக்கு 200 கிராம்ஸ் அந்த மாதிரி வாங்கி ஃபில் பண்ணி வச்சுருவேன். இப்போ கொஞ்ச நாளே காலி ஆகும்போது தான் எழுதி வச்சுட்டு அதை மட்டும் பக்கத்தில் இருக்கிற கடையில் வந்து கொஞ்சமாக வாங்கிக்கிறது. அப்பப்போ போய் ஃபுல்லாக மளிகை சாமான் வாங்குறது இல்லை. இன்றைக்கி வந்து எல்லாமே வாங்கிட்டேன். எல்லாத்தையுமே நான் வந்து ரீஃபில் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே ரீஃபில் பண்ணிகிட்ருக்கேன். செகண்ட் பார்த்தீங்கன்னா மளிகை சாமான் வந்து நான் எல்லாமே பேக்கெட் பேக்கெட்டாக அப்படியே வாங்க மாட்டேன். எல்லாமே நான் லூஸில் தான் வாங்குவேன். கடுகு, மிளகு, ஜீரகம், வெந்தயம் இது எல்லாமே வந்து நான் பேக்கெட்டாக வாங்காமல் லூஸில் வாங்கும்போது எனக்கு நிறைய காசு வந்து மிச்சமாக வர மாதிரி இருக்கும். பேக்கெட்டில் இப்போ வந்து எக்ஸாம்பிள் ஒரு 150 அப்படின்னா லூஸில் வாங்கும்போது கண்டிப்பாக 120, 130 ஒரு 10 ரூபா 20 ரூபா வந்து என்னால் மிச்சப்படுத்த முடியுது. அதனால நான் வந்து எப்போவுமே லூஸில் மட்டும்தான் வாங்குறது. அது வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடை போட்டு நம்ம வந்து ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி தான் நான் வாங்கிட்டு இருக்கிறது. எல்லா பொருளுமே கடுகு, மிளகு, ஜீரகம் எல்லாமே அந்த மாதிரி தான் வாங்கிட்டு இருக்கேன். கிடைக்காத நமக்கு லூஸில் கிடைக்காத இந்த உப்பு பேக்கெட்டு, ரவை இதெல்லாம் மட்டுமே நான் வந்து பேக்கெட்டாக எடுத்துப்பேன். இப்போ ரவைலாம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ எடுத்தனாவே எனக்கு அந்த அளவுக்கு நிறைய செலவு இருக்காது. அதனால் 1 கிலோ எடுத்துப்பேன். அதுவே 2 மாதத்துக்கு வரும். இன்கேஸ் எனக்கு நடுவில் காலி ஆகிடுச்சுன்னா ஒரு சின்ன பேக்கெட், ஒரு 1/4 கிலோ பேக்கெட் வந்து பக்கத்தில் இருக்கிற கடையில் வாங்கிப்பேன். அதே மாதிரி சேமியா பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேக்கெட்டு, சின்ன சின்ன பேக்கெட்டாக 5-6 பேக்கெட் எடுத்துப்பேன். அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது எனக்கு தேவையானதை மட்டும் ஒரு சின்ன பாக்ஸில் போட்டுட்டு மீதி வந்து ஓப்பன் பண்ணாமல் அப்படியே ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே என்னென்ன தேவை தேவையில்லை எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி இப்போ வந்து கடுகு, மிளகு, ஜீரகம் இது எல்லாமே எனக்கு தேவைப்பட்டதுன்றதுனால அதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு தேவையில்லை இப்போ இப்போதைக்கு என்கிட்ட யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், தேவையில்லை அதில் வந்து தனித்தனியாக ஒரு பாக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பாக்ஸும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணது எல்லாமே ஒரு ஏர்டைட் பாக்ஸ்லேயும், ஓப்பன் பண்ணாதது ஒரு பாக்ஸில், உப்பு, சால்ட் உப்பு, கல் உப்பு அதெல்லாம் ஒரு பாக்ஸில் வச்சுப்பேன். அதே மாதிரி ஸ்பைசஸ் எல்லாமே எது எது தேவையோ ஓப்பன் பண்ணது தனியாக ஓப்பன் பண்ணி சின்ன சின்னதாக ஒரு பாக்ஸில் கொட்டி வச்சுப்பேன். மீதி இருக்கிறத வந்து வேறு ஒரு ஸ்பைசஸ்க்குன்னு ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். அதில் எல்லாத்தையுமே தனித்தனியாக போட்டு எடுத்து வச்சுருவேன். இந்த பேண்ட்ரி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா என்ன நான் தொடச்சி வச்சாலுமே கரப்பாம்பூச்சி வருது. அதனால் இந்த காக்ரோச் கில்லர்னு நான் அமேசானில் புக் பண்ணி வாங்கியிருந்தேன். இது இப்போ தான் வாங்கியிருக்கேன்.
எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல. இது வந்து ஒரு சின்ன பேஸ்ட் மாதிரி இருக்குது. நம்ம தைலம் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. அதை வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி வைக்கலான்ட்டு தான் போட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற பொருள்லாம் வைக்கிறோன்றதுனால அப்படியே ஓப்பன் பண்ணி வைக்க வேண்டான்றதுனால கொஞ்சமாக பட்ஸில் எடுத்து அந்த 4 ஓரத்துலேயுமே லைட்டாக தடவிட்டு வச்சுருக்கேன். இது ஒரு 10 டேஸ் பார்த்துட்டு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் இது ஒர்க் அவுட் ஆகுமா இல்லைன்றதை நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ சொல்லிடுறேன். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 200 சம்திங் தான் வந்தது. இதில் வந்து மொத்தம் 12 பாக்ஸ் இருந்தது. 2 செட் இருந்தது. ஒன்று ஒன்றுத்துலேயும் 6 6 பாக்ஸ் இருந்தது. நான் ஒரு 2 பாக்ஸ் மட்டும் தான் எடுத்து எல்லாத்தையுமே குட்டி தைலம் மாதிரி தான் இருக்குது. நமக்கு விக்ஸ்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி நீங்கள் ஜிங்க்கு கீழெல்லாம் கூட வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து காக்ரோச் தொல்லெல்லாம் இருக்காது, அது வந்து இறந்துரும் அப்படின்ற மாதிரி அதில் போட்டிருந்தது. நான் இப்போ தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். யூஸ் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி எல்லாத்தையுமே வச்சுட்டு பாக்ஸ் எல்லாமே பேண்ட்ரியில் வச்சுட்டேன். அடுத்தது
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பன்னீர் செய்யலான்றதுக்காக பாலை வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். மோஸ்ட்டாக இப்போல்லாம் பன்னீர் வந்துட்டு நான் வீட்லேயே தான் செஞ்சுறது, கடையில் வாங்குறதே கிடையாது. ஏன்னா கடையில் ஃபேக்காக பன்னீர் வருது, பிளாஸ்டிக்லலாம் செய்கிறாங்க அப்படின்றாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. இருந்தாலும் வேண்டான்றதுனால நான் மோஸ்ட்டாக இப்போ சப்பாத்தி செய்கிறேன்னா நம்ம கண்டிப்பாக பன்னீர் பட்டர் மசாலா இல்லை பன்னீர் டிக்கா இது 2 தான் பசங்க கேட்பாங்க. அதனால் நைட்டு இப்போ சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். அதனால் காலையிலேயே ஃபுல் க்ரீம் மில்க் 2 வாங்கிட்டு வந்துட்டேன். அது வந்து லெமன் போட்டு தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். சில பேர் வந்து தயிர் கூட ஊற்றிப்பாங்க. எனக்கு வந்து லெமன் தான் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. 2 பேக்கெட் பாலுக்கு வந்து நல்லா சூடு பண்ணிடணும். நல்லா சூடு பண்ணி நல்லா கொதித்து நல்லா சூடாக வரும்போது, நல்லா கொதித்து வரும்போது லெமனை வந்து நீங்கள் ஃபுல்லாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆஃப் ஆஃப் லெமனாக பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா திரிஞ்சு வர்றது நல்லா தெரியும். தண்ணி தனியாக வரும். அந்த எல்லோ கலரில் தண்ணி தனியாக வந்துடும். அந்த பால் ஏடு வந்து தனியாக வரும். அது மாதிரி தண்ணி தனியாக பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு வெள்ளை துணியில் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். நான் இப்போ லெமன் பிழிஞ்சிட்டு இருக்கிறதுனால அந்த புளிப்பு ஸ்மெல் இருக்கும். அதனால் நல்லா நம்ம தண்ணியில் வடிகட்டிட்டு நல்லா குடிக்கிற தண்ணியில் ஒரு 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிக்கும்போது அந்த புளிப்பு ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அந்த புளிப்போட தன்மை இல்லாமல் இருக்கும். அதனால் இப்போ நீங்கள் தயிர் போட்டு செய்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் ரொம்ப அதிகமாக வாஷ் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒரு வாட்டி ஃபில்டர் மட்டும் பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு டைட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. நமக்கு ஏடுலேருந்து தனியாக வருது பார்த்திங்களா, அந்த எல்லோ கலர் தண்ணியை வந்து நம்ம சப்பாத்தி மாவு இல்லை பூரி செய்கிறோம், பரோட்டா செய்கிறோம், என்ன நம்ம செய்ய போகிறோமோ அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் வந்து நைட்டு சப்பாத்தி செய்ய போகிறேன்றதுனால அந்த தண்ணியை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போது இதையே வந்து ஒரு 2-3 வாட்டி நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா டைட் பண்ணி நம்ம இஞ்சி பூண்டு அடிக்கிற
கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நான் எடுத்து நல்லா அதுக்கு மேலே வச்சு டைட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா எனக்கு அந்த ஷேப் கிடச்சிரும். மோஸ்ட்டாக சில விஷயங்களை வந்து நம்ம வீட்லேயே செய்யும்போது நமக்கு காசும் மிச்சமாகும். இப்போ 2 பேக்கெட் பால் பார்த்திங்கன்னா எனக்கு 50 ரூபாயில் முடிஞ்சிருச்சு. இப்போ பன்னீர் வாங்கணும்னா அந்த 130 160 கிட்ட வரும். ரெண்டாவது இப்போ வந்து டூப்ளிகேட்டு வருது அப்படிலாம் சொல்கிறாங்க. அதனால் எதுக்கு அந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கிறது? நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் இப்போ நமக்கு தெரியலனா கூட இப்போ நிறைய வீடியோஸ்லாம் நமக்கு இருக்குது. அதெல்லாம் பார்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய கற்றுக்கிட்டோம்னா நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வந்து நம்ம ஒரு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுத்தோன்ற அந்த திருப்தி வந்து நமக்கு இருக்கும். நான் மோஸ்ட்டாக அதை எப்போ நான் வீடியோ பார்த்தனோ, அதாவது ஃபேக்காக இருக்குது பன்னீர் வந்து பிளாஸ்டிக்லாம் கலந்து வருது அப்படின்னு சொன்னாங்களோ அதுலேருந்தே நான் வந்து 2 பேக்கெட் பால் வாங்கினா எங்களுக்கு அந்த நைட்டு ஒரு எங்கள் 4 பேருக்கு கரெக்டாக போயிடும் அப்படின்றதுனால நான் இப்போல்லாம் மோஸ்ட்டாக பன்னீரை வந்து நான் வீட்டில் தான் செஞ்சிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த ஷேப் வரலனா கூட ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு கொடுத்துறது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவுமே நம்ம பிசைஞ்சு வச்சிடலான்ட்டு சப்பாத்தி மாவும் பிசைஞ்சு உப்பு போட்டுட்டு அந்த தண்ணியே நான் ஊற்றி ஃபுல்லாக பிசைஞ்சிடுறது. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிசைஞ்சிட்டேன் நான். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணவே வேண்டாம். அந்த தண்ணி வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து நமக்கு. ஏன்னா அந்த பால் ஏடுலேருந்து தான் எடுக்கிறது. அதனால் அந்த தண்ணியை வேஸ்ட்டாக கீழே ஊற்றுறதுக்கு பதில் நீங்கள் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம வெறும் தண்ணி போட்டு நம்ம பிசையறதுக்கு இந்த பால் ஏடுலேருந்து எடுக்கிற தண்ணியை போட்டு பிசையும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் நல்லா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். இது எல்லாமே எனக்கு ஒரு 2 மணிக்குள்ளே இத்தனை வேலையுமே நான் முடிச்சிட்டேன். எல்லாத்தையுமே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அவ்வளோதான். ஆஃப்டர்நூன் கொஞ்சம் நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவ்வளோதான். ஈவினிங் போல் என்னோடய ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன் எப்பவுமே. இது ஒரு 1 ஹவர் கழித்து பன்னீருமே நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சு நல்லா க்யூப் க்யூபாக கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். நான் என்ன பண்ணேன், லெமன் வந்து எனக்கு அப்படியே அதை உள்ளே விழுந்துருச்சு பார்த்தீங்களா, அதனால் எனக்கு அந்த சீடு எல்லாமே உள்ளே இருந்தது. அதெல்லாமே நான் லைட்டாக எடுத்து விட்டுட்டேன். உங்களுக்கு ஷேப் எல்லாமே நம்ம செய்யறது ஓகே, நம்ம வீட்டில் தான் செய்கிறோன்றதுனால எனக்கு ஷேப் அதிகமாக நல்லா வரலை. நம்ம கடையில் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லை. இருந்தாலும் ஓகே, நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும். இதில் வந்து ஷேப் ஒன்றும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. அவ்வளோதான். இதை நல்லா க்யூப் க்யூபாக கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். சப்பாத்தி மாவும் பன்னீரும் ரெண்டுத்தையுமே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான். ஆஃப்டர்நூன் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். அவ்வளோதான். ஈவினிங் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பசங்களாம் வந்தோன்னே அவங்களுக்கு காஃபிலாம் போட்டு கொடுத்துட்டு படிக்க சொல்லி கொடுத்துட்டு ஒரு 7 மணி போல் அகைன் நான் கிச்சனுக்குள்ளே வந்தேன்னா ஒரு 10 மணி வரைக்கும் நான் கிச்சன்லேயே எல்லா ஒர்க்குமே முடிச்சிருவேன். அடுத்த நாளுக்கு என்னென்ன வேணுன்றதுமே வந்துட்டு நான் எல்லாமே கட் பண்ணி வச்சுருவேன். இது பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப ஈஸியான ஸ்டெப். நான் வந்து நிறைய பன்னீர் டிக்கா மசாலா எல்லாமே நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன்.
லிங்க் வேணால் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய. இதில் வந்து பட்டரு எண்ணெய் போட்டுட்டு மசாலா எல்லாமே போட்டுட்டேன். இலையை தவிர்த்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் மூணுத்தையுமே போட்டுட்டு வெங்காயம், தக்காளி 2, வெங்காயம் 2, தக்காளி ஒரு 3. எப்போவுமே பன்னீர் பட்டர் மசாலாக்கு, பன்னீர் டிக்காக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம வெங்காயத்தை விட தக்காளி அதிகமாக போடணும். அதனால் நான் 2 வெங்காயமும் 3 தக்காளி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டேன். இதிலே பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் இதையுமே போட்டுட்டு நல்லா வதக்கிடுவேன். நல்லா அந்த பைண்டிங்க்காக கொஞ்சமாக முந்திரியும் நான் ஒரு 2-3 பாதாம் போட்டுட்டேன். உங்கள்கிட்ட பாதாம் இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரொம்ப அவசியமாக போடணும் அப்படின்னு இல்லை, முந்திரி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் கிடையாது, இது தனி மிளகாய் தூள். பன்னீர் பட்டர் மசாலாக்கு எப்பவுமே நம்ம தனி மிளகாய் தூள் தான் போடணும். போட்டுட்டு நல்லா வதக்கி ஆற வச்சாச்சு. அடுத்தது அடுத்த நாளுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னா, அதுக்குள்ளே சுடு தண்ணியுமே எடுத்து சூடு பண்ணி வச்சோன்னா நாளைக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வேலை செய்யும் போதே சைட் பை சைடு எல்லா ஒர்க்குமே செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மளோட கிச்சனும் க்ளீனாக இருக்கும், நம்மளோட ஒர்க்கும் வந்து ரொம்ப ஈஸியாக முடியும். இப்போ நான் பன்னீர் பட்டர் மசாலாக்கு எல்லாமே வதக்கி அதை ஃபேனில் எடுத்து போய் ஆற வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே அடுத்த நாள் வந்து எனக்கு என்ன மெனுன்றதையுமே வந்து நான் யோசிச்சு வச்சிருவேன். பசங்கிட்டையும் கேட்டுருவேன், இதான் செய்ய போகிறேன் ஓகேவான்னு செஞ்சு கேட்டுட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவைன்றதையும் நான் கட் பண்ணி வச்சுருவேன். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கிறது ஹெல்த்தி இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பரவாயில்ல, பரவாயில்ல மீன்ஸ் எப்படி சொல்கிறது, ஓகே நம்ம அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு நம்மளால் அவசர அவசரமாக எவ்வளோ வேலையுமே செய்ய முடியாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செய்ய முடியாதுன்றதுனால வெறும் அப்பளமோ இல்லை வந்து ஒரே ஒரு காயோ செஞ்சு கொடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த்தி இல்லாமல் கொடுக்கறதுக்கு இது ஓகே. எனக்கு வந்து இது ஓகேவாக தான் தோணுது. அதனால் நான் வந்து இப்போ வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து பாவக்காய், பீட்ரூட் இது எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன்னா நாளைக்கு குழந்தைங்களுக்கு ஒரு 2 காய் கொடுத்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து எனக்கு இருக்கும். எப்போவுமே இப்போ என்னோடய பெரிய பையன் என்ன பண்ணான்னா கொஞ்சமாக சாதம் எடுத்துக்கிட்டு காய் நிறைய எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குமே அந்த இது தெரியுது, நம்ம வந்து காய் நிறைய சாப்பிட்ணும், சாதம் நிறைய சாப்பிடக்கூடாது. இப்போ அவன் வந்து 9th standard படிக்கிறான்றதுனால நிறைய விஷயங்கள் வந்து அவனுக்கு தெரியுது, என்னென்ன சாப்பிட்ணும், எப்படி என்ன சாப்பிட்ணுன்றதுனால அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக தான் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் ஓகேன்றதுனால என்னென்ன வேணும் அப்படின்றத நான் முந்தின நாளே கட் பண்ணி வச்சுருவேன். இப்போ நான் இந்த பன்னீர் பட்டர் மசாலாக்கு மசாலாவையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். கடாயில் எண்ணெயும் பட்டரும் போட்டுட்டு அரைச்ச விழுது, சாரி பிரியாணி இலை போட்டு தாளிச்சிட்டு அரைச்ச விழுது போட்டுடுங்க. கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு சுகர் கொஞ்சமாக போட்டுடணும். அது வீடியோவில் ஸ்கிப் ஆகிட்டு இருக்குது. சுகர் கொஞ்சம் போட்டு உப்பு எல்லாமே போட்டு நல்லா கிளறி விட்டுணும். அது நல்லா கொதிச்சு வரத்துக்குள்ளே நான் வந்து பாவக்காய் என்னென்ன நல்லா இருக்குது எடுத்து கழுவி அதையுமே வந்துட்டு நான் கட் பண்ணி வச்சிட போகிறேன்.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நிறைய காய்கறிகள் கொடுத்து அனுப்பிச்ச ஒரு சர்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு இருக்கும். அடுத்த நம்ம ஸ்கூலுக்கு என்ன பண்ண போகிறோன்றது வந்து ஒரே டென்ஷனோடு நம்ம வேலை செய்கிறதுக்கு முந்தின நாளே கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் செஞ்சு வச்சிட்டோம்னா அடுத்த நாள் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் சைட் பை சைடு நான் கிச்சனுக்குள்ளே ஒரு 7:30க்கு வந்தேன்னா ஒரு 10 o'clock வரைக்கும் என்னென்ன ஒர்க் இருக்குது எல்லாமே முடிச்சுட்டு ஃப்ரீயாக போய் படுத்துட்டேன்னா காலைல எழுந்துச்சி வரும்போதே நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நம்மளோட கிச்சனும் நீட்டாக இருக்கும். அடுத்த நாள் நம்ம செய்ய போகிற வேலையும் வந்து நம்ம முன்ன நாளே பிளான் பண்ணிட்டோம். அதனால நமக்கு அந்த டென்ஷனே இருக்காது அடுத்த நாள் காலைல ஸ்கூல் போகிறப்ப. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலாக்கு எல்லாமே எனக்கு உப்பு காரம் வந்து கம்மியாக இருந்தது, அதுவுமே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிச்சு வரும்போது பன்னீரை போட்டுட்டேன். பன்னீரோட பால் நான் என்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்றதுனால கொஞ்சமாக பட்டரோட பால் மிக்ஸ் பண்ணி நல்லா அடித்து அதையுமே போட்டுட்டு கஸ்தூரி மேத்தியுமே நான் வீட்டிலே தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கஸ்தூரி மேத்தி போட்டு நல்லா கலந்துட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான், ஈஸியாக பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து நைட்டில் கொஞ்சம் ஈஸியாக வேலையை முடிச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு அடுத்த நாளுக்கு தேவையான வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். எனக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெட்னஸ்டேனா தேர்ஸ்டே வந்து எனக்கு இன்றைக்கி ஈவினிங்கே ஸ்டார்ட் ஆகிடும். எப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த நாளுக்கு தேவையான எல்லா வேலையுமே நான் இன்றைக்கி நைட்டு ஈவினிங் 7 o'clock start பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன். அடுத்தது பாவக்காவும் கட் பண்ணிட்டேன். எங்களுக்கு வந்து பாவக்காவை கொஞ்சம் சின்ன பாவக்காவை வாங்கிட்டு வந்திருந்ததால் அது கொஞ்சம் வேலை அதிகமாகும். காலையில் உட்காந்து அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு செய்யணுன்றதுனால கொஞ்சம் அதிக வேலையாகும். அதனால கடகடன்னு பாவக்காவும் கட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து சப்பாத்தியுமே வந்து திரட்டியாச்சு. சப்பாத்தி வந்து என் பையன் திரட்டி கொடுக்க சொல்லிட்டேன். அவன் உட்காந்த மாதிரி டிவி பார்த்துட்டே திரட்டி கொடுத்தான். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையில நம்ம குழந்தைங்களையுமே வேலை வந்து அவங்கள ஹெல்ப்புக்கு வச்சுக்கும் போது நமக்கு வேலையும் ஈஸியாக முடியும். அவங்களுக்கும் சில வேலைகளை வந்து பழகி விட்ட மாதிரி இருக்கும். இதில் வந்து ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்க அப்படின்ட்டு இல்லாமல் எனக்கு வந்து மோஸ்ட்டாக சப்பாத்தி வந்து ஒன்று அவன் திரட்டி கொடுப்பான், இல்லைன்னா நான் திரட்டுவேன். எனக்கு கால் வலிக்குதுடா நான் திரட்டுறேன், நீ உட்காந்து சுடு, சாரி நீ நின்றுட்டு சுடுறா அப்படின்னா அவன் நீட்டாக அந்த வேலையை செஞ்சிருவான். இன்றைக்கி வந்து நான் காய்கறிலாம் கட் பண்ணிகிட்ருக்கேன், நீ சப்பாத்தி திரட்டி கொடுத்துரு, நான் சுட்டுட்டே வேலையை முடிச்சிடறேன்னு அவன் உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டே அவன் அழகாக திரட்டி கொடுத்துட்டான். நான் சைடில் பாவக்காவும் கட் பண்ணிவிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சப்பாத்தி வேலையும் முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுட்டேன். பாவக்காய் வெண்டைக்காய் எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அதில் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு பார்த்திங்கன்னா அடுத்த நாளுக்கு தேவையான தண்ணி அரிசி எல்லாமே எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் மூக்கடலை குழம்பு செய்ய போகிறேன்றதுனால மூக்கடலையும் ஊற வச்சுட்டேன். இப்படி தான் நான் வந்து பிளான் பண்ணி என்னோடய ஒர்க்கை வந்து முடிச்சிட்ருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you friends.